இங்கே வந்து காசி போனால் பயமாக இருக்குது. இந்த போனோம்னா வந்து கங்கையிலேயே அப்படியே தண்ணியில் மிதக்குதாம், எல்லாம் கட்டி போட்டு வச்சுருக்காங்க, அதான் மிதக்குது எல்லாமே. இங்கே வந்து யாரும் காசிக்கு போகாதீங்க, போனீங்கன்னா வரமாட்டாங்க, திரும்பி வர மாட்டாங்கன்னு ஒரு இது எப்படி தெரியாமல் சொல்கிறாங்களோ அதெல்லாம் பொய். ஆனால் இங்கே அரிச்சந்திரா காட்டுக்கிட்ட பாருங்கள், குழந்தைங்க எல்லாம் அவத்தையும் விளையாடுறாங்க. அந்த சவம் எரியுது, அங்கேயே குழந்தைங்க குழந்தைங்க எல்லாமே விளையாடுறாங்க பாருங்க. இங்கே தெரியாதவங்களாம் பொய் சொல்கிறாங்க. காசிக்கு போனால் பயமாகுது, எல்லாம் வந்து அப்படி இப்படி க சவமெல்லாம் அப்படியே கிடக்குது, எல்லாம் கட்டையில் போட்டு மிதக்குதாம்மா தண்ணியில், அங்கே யாரும் போக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது பொய். ஆனால் இங்கே இருக்கிறது உண்மை பாருங்கள். அது அப் அதுதான் தெய்வத்தோட சக்தி. அரிச்சந்திரா காடுனா அந்த ஈஸ்வரனோட சக்தி அதுதான். குழந்தைங்க பாருங்கள், ஆடு மாடு எல்லாமே, குழந்தைங்க குட்டிங்க எல்லாமே அதே இடத்துல தான் விளையாடுறாங்க. எந்த பயமும் கிடையாது, அது பயமே இல்லை. நானே கிட்டால போய் தான் வீடியோவே எடுத்தேன்.